நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கைவிட்டு போன ஆஃபர், கண்ணீர் விட்டு அழும் செங்கோட்டையன். ஒரு பக்கம் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் உள்ளத்துக்குள்ள அழுதுகிட்டு இருக்கிறாரு. ஆனா நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை அள்ளி வந்தவர் செங்கோட்டையன். அது மட்டும் இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில சேர்ந்ததுனால அடங்காத குஷியில் இருக்கின்றாராம் நம்ம விஜய். என்ன குஷி? அது மட்டும் இல்ல, செங்கோட்டையன் மீது விஜய் அவர்கள் முழுமையாக நம்பிக்கை வைக்கவில்லை என்றல்லவா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையனுடைய வேலைகளை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பா இல்ல, ரொம்ப மந்தமா இருக்கிறாரு, எதையோ பறி கொடுத்தவர் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரு அதிமுக விட்டு வந்தது அவருக்கு உடன்பாடு இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக அதிமுக உழைத்து விட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து அழகு பார்த்து விட்டு கடைசியில் அந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நம்மளை கழட்டி விட்டு விட்டாரு. ஏன்னா விஜய் அவர்கள் ஜெயிப்பதே சந்தேகமா இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நாம் அந்த கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறோமா என்ற ஒரு அவநம்பிக்கை இருப்பது போல எல்லாரும் சொல்றாங்க. அதுலயும் திமுக வந்து உனக்கு உரிய மரியாதையை தருவோம், கண்டிப்பா அடுத்த முறை திமுக தான் ஜெயிக்க போகுது, விஜய் அவர்கள் ஓட்டை பிரிக்க போறாரு, நீ மீண்டும் கல்வி அமைச்சராகவே ஆகலாம், நீ ஈரோட்டை மீண்டும் உன்னுடைய கோட்டையாக மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துசாமி அவர்கள் வந்து செங்கோட்டையங்கிட்ட 17 முறை பேச்சுவார்த்தை நடத்தினாராம். ஆனால் அங்கெல்லாம் போகாத செங்கோட்டையனுக்கு மனசுல ஒரு வருத்தமாம். கடைசி நொடிப்பொழுது தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுகின்ற அந்த தருணத்துல கூட நம்ம செங்கோட்டையங்கிட்ட வந்து சேகர் பாபு பேசினாராம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தவேகா பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வரைக்கும் தான் பேசப்படும். ஆனால் அடுத்த தேர்தலுக்கு கண்டிப்பா விஜய் அவர்கள் பேசப்படும் பொருளா இருக்க மாட்டாரு. நீங்க விஜயகாந்த பார்த்திருக்கலாம். அந்த தருணத்துல ஏடிஎம்கேக்கு போட்டியாகத்தான் விஜயகாந்த் அவர்கள் களத்துல இறங்க போறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஜானகி எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் முக்கியத்துவம் கொடுத்து எம்ஜிஆருடைய பிரச்சார வாகனத்தையே விஜயகாந்த் கொடுத்தாங்க, நீ போய் கட்சி தொடங்கு என்று சொல்லிட்டு. அப்போ அதிமுக ஆட்சியில் இருந்தது. இப்படி விஜயகாந்துக்கு எம்ஜிஆர் வீட்டில் இருந்தே வந்து ஆசீர்வாதங்கள் கிடைத்தது. அப்பேற்பட்டு ரட்சிக்கப்பட்ட நம்ம விஜயகாந்த் அவருடைய அரசியல் வாழ்க்கை அந்த ஒரு தேர்தலோடு முடிந்தது. அடுத்த தேர்தலில் அவர் எங்க வந்து சேர்ந்தார்னு தெரியும். அதற்கு பிறகு மாஸ் ஹீரோ என்று சொன்னாலே நம்முடைய கமலஹாசன் அவர் கட்சி தொடங்கினார். அவருடைய பரிதாப நிலையை நீங்க பார்த்திருக்கலாம். அதனால திரைத்துறையிலிருந்து வருகின்ற பொழுது எல்லாருக்குமே வந்து ஒரு மோகம் இருக்கும், ஒரு ஆவல் இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா நிச்சயமாக சர்வே பண்ண முடியாது. ஏன்னா தோல்விகளை தாங்கி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அரசியல்ல பயணப்படவே இல்லை. அவங்க எல்லாம் திரைப்படத்துறையில ரசிகர்களா இருந்து வந்தாங்க. தேர்தல் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றியும் தோல்வியும் சகஜம். நம்ம முதல் தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கு நாம எம்ஜிஆர் மாதிரி ஒரு 20 ஆண்டு காலம் அரசியல் களத்துல இருந்து வேலை பார்த்தவங்க கிடையாது. அதனால எம்ஜிஆர் உடன் வந்து அனுபவப்பட்டவங்க கூட இருந்தாங்க. திமுக வேலை பார்த்த நிர்வாகி இருந்தாங்க. அவர் வெற்றி கோட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. கலைஞர் மீது வெறுப்பு இருந்தது. அந்த வெறுப்பு அப்படியே வந்து எம்ஜிஆர் மீது விழுந்தது. ஆனா விஜயுடன் இருக்கிறவங்க மொத்த பேருமே ரசிகர்கள். அவங்களுக்கு தோல்வினா என்னன்னு தெரியாது. அரசியல தோல்வி அவங்க பார்த்தது கிடையாது. அதனால ஒரு தோல்விக்கு பிறகு விஜயை கண்டுக்க மாட்டாங்க, டீல்ல விட்டுருவாங்க. அப்படிதான் விஜயகாந்த் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் தூக்கி கொண்டாடினாங்க. அடுத்த தேர்தல் அவர்கள் அப்படியே தோல்வி அடைஞ்ச உடனே டீல்ல விட்டாங்க. அதே மாதிரி விஜய்க்கு ஏற்படும். எல்லாம் தெரிந்தவர், அனுபவசாலி. தயவு செய்து நீங்க தவேக்காக்கு போகாதீங்க. சப்போஸ் அடுத்த தேர்தலில் திமுக இருங்க. நீங்க வெற்றி பெறவில்லை என்றால் தாராளமா தவேக்கா போய் சேருங்க. அதிமுக இருந்து திமுக போனாரு, திமுகவும் வேண்டாம் என்று தவேக்கு வந்திருக்காருன்னு சொல்லுகின்ற போது ரெண்டு பெரிய இயக்கத்திலிருந்து வந்திருக்கின்ற மனுஷன் சொல்லிட்டு இன்னும் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய விஜய்க்கு போய் நீங்க ஆறுதல் அளிச்சீங்கன்னு வச்சுக்கலேன், அந்த தருணத்துல தவேக்காவில உங்களுக்கு இப்ப கிடைக்கின்ற பதவியை விட பெரிய பதவி கிடைக்கும். அதனால துன்பம் வருகின்ற போது துணையாக வர்றவங்களை விஜய் அவர்கள் வாரி அணைச்சுக்குவாரு. அதனால தேர்தல் தோல்வி அடைந்த பிறகு விஜயிடம் போய் நீங்க சேர்ந்தீங்கன்னா நல்ல மதிப்பு கிடைக்கும். அதனால இந்த ஒரு முறையாவது திமுக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்கள்ல நடிகர்கள் அத்தனை பேரும் எப்படி தோல்வியை சந்தித்தாங்க அப்படின்னு எடுத்து சொன்னாராம். சிரஞ்சீவியை விடவா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் அதிகம் நினைக்கிறீங்க? இல்ல, சிரஞ்சீவி கிட்ட அரசியலை பற்றி தெரிந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவரை விடவா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் தெரிஞ்சவங்க நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் வட சென்னையில் இருக்கக்கூடியவர். ரெண்டாவது அவர் ஒரு தெலுங்கர். அதனால ஆந்திராவில என்ன நடக்குது என்ற விஷயத்தை தெளிவா தெரிந்தவர். இப்ப விஜய் இடத்துல அடுத்தடுத்த ஆட்கள் வந்து சேர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பன்மடங்கு வந்து பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி கிட்ட சேர்ந்தாங்க. காங்கிரஸையும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசத்தையும் அவரு சுத்தமா காலி பண்ணாரு எங்க ஆந்திராவுல. அந்த அளவுக்கு மாஸ் கிரௌடு, மாஸ் ஆளுமைகள் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் அவராலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அவரும் இத்தனைக்கும் ஒரு 24 தொகுதி ஜெயிச்சாரு. விஜயகாந்த் மாதிரி தான் மட்டுமே ஜெயிச்சுட்டு எல்லா தொகுதியிலும் தோக்கல. ஆனால் அதற்கு பிறகு கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த தோல்வியை தாங்கி கொண்டு அந்த ரசிகர்கள் அவர் பின்னாடி இல்லவே இல்லை, அவரை காட்டி விட்டு போயிட்டாங்க. இப்படி இந்தியா முழுவதும் நடிகருடைய கட்சியை பார்த்துட்டு இருந்து அனுபவசாலியா இருந்து களத்துல வேலை பார்த்த நீங்க விஜய்க்கு வருகின்ற மாஸ் கிரௌடு பார்த்துட்டு அங்க போய் சேர்றீங்களே, வேண்டாவே அப்படின்னு சேகர் பாபு அழுத்தம் திருத்தமா சொன்னாராம். நீங்க திமுகவுல வந்து சேர்ந்தீங்கன்னா நீங்க காசு செலவு பண்ண வேண்டாம். ஆனா விஜயுடன் போனீங்கன்னா அந்த மாவட்டம் முழுவதும் நீங்க தான் செலவு பண்ணணும். விஜய்க்கு ஒரு கூட்டம் போடுறாங்க, அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்றது தான் நீங்க தான் செலவழிக்கணும். அதிமுக இருக்கின்ற போது அதிமுக காசு கொடுக்கும், இப்ப திமுக வந்தீங்கன்னா திமுக காசு கொடுக்கும். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் கிட்ட கடைசி நொடி பொழுதுல சேகர் பாபு அவர்கள் தமிழக அரசியல் களத்தையும் ஆந்திர அரசியல் களத்தையும் நடிகருடைய அரசியலும் எடுத்து சொன்னாராம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அம்மா புகழ் பாடினவங்க, அம்மா திமுக தீய சக்தி என்று சொன்னவங்க, இத்தனை நாளும் திமுக தீய சக்தி என்று சொல்லிட்டு திடீர்னு திமுக கிட்ட போய் இணைஞ்சோம்னு வச்சுங்களேன், அது செங்கோட்டையனுடைய சுயநலத்தை பாத்தியா, பதவிக்காக எங்க போய் சேர்ந்திருக்கான் பாத்தியா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்குமா. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் திமுகவுடைய சிலிப்பர் செல்லுன்னு சொன்னாரு, பாத்தீங்களா திமுக போய் சேர்ந்துட்டாரு. திமுக இங்கிருந்து வேலை பார்த்தாங்க, இங்கிருந்து இனி வேலை பார்க்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி ஆப்பு அடிச்சிட்டாரு. பிறகு எஜமா கிட்ட சொன்னாரு, எஜமா எஜமா திமுக வந்துடுறேன், அதிமுக இருந்துகிட்டு நீ வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. வந்துருங்க அப்படின்னு எஜமா வந்து பாத்தீங்கன்னா சிக்னல் கொடுத்தாரு. இப்ப திமுக போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது செங்கோட்டையனுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெற்றியோ தோல்வியோ விஜய்க்கு கூட்டம் கூடுது, மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் நினைக்கிறாங்க, அங்க போலாம் என்று சொல்லிட்டு அங்க போனாரா. அத நம்முடைய சபாநாயகர் அவர்களை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை கொடுக்கின்ற போது அந்த இடத்துலயும் ஒரு 10 நிமிஷம் வந்து சேகர் பாபு கிட்ட சொன்னாராம். பிறகு தனி அறையில 2 மணி நேரம் பேசியிருக்காங்க சாப்பிட்டுக்கிட்டு. அப்போதும் வந்து செங்கோட்டையன் சொல்லி இருக்கிறார், ஒத்து வராதுங்க வேணாங்க அப்படின்னு. ஆனா சேகர் பாபு விடவே இல்லையாம், உங்க முடிவை நீங்க மாற்றித்தான் ஆகணும், யோசிங்க அப்படின்னு சொன்னாராம். 2 மணி நேரத்துக்கு பிறகு கூட வந்து பாத்தீங்கன்னா தவெக தான் ஒரு செலக்ட் பண்ணாராம். வெற்றியோ தோல்வியோ கடைசி காலத்துல நான் வந்து அரசியல் ஆக்டிவா இருக்க வேண்டும் நினைக்கிறேன். அது இல்லாம அம்மாவுக்கு எதிராக இருந்த கட்சி, நான் வந்து திமுக இருந்தேன்னா அம்மா படம் வைக்க முடியுமா? ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மா படம் இல்லை, எம்ஜிஆர் படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினேன். இப்ப நான் திமுக வந்தேன்னு வச்சுங்களேன், இப்ப மட்டும் அம்மா படம் வைக்க முடியுமா அவரால அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்பார். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா திமுகவினருடைய சைக்கிள் வழங்கும் விழாவுல போய் அங்க கலைஞர் படமும் ஸ்டாலின் படமும் இருந்தாரு, அங்க சிரிச்சுக்கிட்டே சைக்கிள் கொடுத்தாரு. ஆனா இங்க அம்மா படம் இல்லை என்று முரண்டு பிடிச்சாரு, கட்சிக்குள்ள கலகத்தை ஏற்படுத்தினாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திமுக வந்தா நான் படம் வைக்க முடியாதுப்பா சாமி, நான் வரல அப்படின்னு தீர்த்து சொல்லிட்டாரா. ஆனால் இப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே சோகமா தான் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்களா.
இளைஞரின் எழுச்சி நாயகன், எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற 16ஆம் தேதியன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். என்ன எண்ணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மனுஷனடா சாணிய முகத்துல அரைஞ்ச மாதிரி சோகமா இருக்கிறான். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டுக்கு வர போறாரு, மீண்டும் மேடையில் ஏறி பேச போறாரு, மக்கள் சந்திப்பை தொடங்கி இருக்கிறாரு, இனி எல்லாமே மாஸ் தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சொல்ல வேண்டிய செங்கோட்டையன் ஆட்சி மாற்றத்துக்கு ஈரோட்டில இருந்து தொடங்குறாரு அடுத்த கட்ட பிரச்சாரத்தை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேச வேண்டியவர், ஆவேசமா குரல் கொடுக்கக்கூடியவர், ஆனந்தமா பேசக்கூடியவர் என்ன இருந்தாலும் அழுகுறான். என்ன ஆச்சு? விஜய் அவர்களை உங்க தொகுதிக்கு கூட்டின்னு வர ஏன் நீ வந்து கவலைப்படணும் அப்படின்னு வந்து இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேருக்கும் எண்ணம் தோன்றும். ஆனா இருந்தாலும் ஏன் இவ்வளவு சோகமா இருக்கான்னு கேட்டா நமக்கு தெரியல. ஒருவேளை திமுக போயிருந்தா சரியா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாரு என்னவோ தெரியல. அதிமுகவுக்கு இணை திமுக தான். அமித்ஷா வேற களத்துல இறங்கி இருக்கிறாரு. திமுக எதிராக பெரிய கூட்டணியை வந்து உருவாக்க போறாரு. அதிமுக கூட்டணிக்கு எதிராக இருந்தவங்க அத்தனை பேரையும் டெல்லியில் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. திமுக கூட்டணி பலமா தான் இருக்குது. ஆனா அதுக்கு இணையாக அதிமுக கூட்டணியும் வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்துவார் போல இருக்குது. இந்த பலமான கூட்டணியில சிக்கி நாம சின்ன பின்னம் ஆயிடக்கூடாது. அப்புறம் நம்ம சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்திலே நம்ம ஜெயிக்கணும்னு வச்சுங்களேன். நாம தான் சொன்னோம் இல்லைங்களா, ஒரு ஆலமரம் இருக்கிறது, அதுல பழுத்த இலைகள் வந்து உதிரும், அதற்காக நாம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு அதிமுக சொன்னது சரியாதான் போச்சு. கோபிச்செட்டிப்பாளையத்திலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையனுக்கு ஆதரவு கிடையாது, இந்த தேர்தலில் ஜெயிக்கல பாத்தியா அப்படின்னு முத்திரை குத்தி விடுவார்கள். இவரே ஜெயிக்கல, ஆனா விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு சொல்லியிருந்தாலும் ஊரெல்லாம் பேசியிருந்தாயா. அப்புறம் செங்கோட்டையனை நம்பி எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தா அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்திருக்காரு மீண்டும் அப்படின்னு தேர்தலுக்கு பின்பாக அதிமுக ஒரு கௌரவமான தோல்வியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு நிலைமையில. ஆனால் திமுக இணையாக அமித்ஷா ஒரு பெரிய கூட்டணி உருவாக்க போறார். இந்த ரெண்டு சுனாமிக்கு இடையில தவெக எப்படி சர்வ பண்ண போகுதுன்னு தெரியல. ஆனால் செங்கோட்டையன் வந்தது வந்து விஜய்க்கு ரொம்பவே அதிர்ஷ்டமா. அதனால அடங்காத குஷில் இருக்கின்றாரா நம்முடைய விஜய் அவர்கள். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் வந்த பிறகு அடுத்தடுத்த ஆளுமைகள் வந்து பாத்தீங்கன்னா தைரியமா தவேக்கால் வந்து இணைக்கின்றார்களாம். எதிர்பார்க்காதவர்கள், அதுலயும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள், அதிமுக இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் சொல்லிவிட்டு வரிசையா வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல பேர் வந்து இணைந்து கொண்டு இருக்கின்றார்களாம். அதனால இது எல்லாத்துக்குமே காரணம் செங்கோட்டையன் தான், இவர் ஒரு அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு நினைக்கிறாராம். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி கிட்ட விஜய் அவர்கள் எத்தனையோ முறை பேச முற்பட்டாராம். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பேசவே இல்லையாம். ஆனா செங்கோட்டையன் வந்து சேர்ந்த பிறகு காங்கிரஸ்ல இருந்து ஆட்கள் மேல ஆட்கள் வருகின்றார்களாம். பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம ராகுல் காந்தியினுடைய வலதுகரம், அவர் வந்து விஜயை சந்திக்கிறார். அதுலயும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பிரவீன் சக்கரவர்த்தி தானே சொல்றீங்க, காங்கிரஸ்ல அவருக்கு உரிய மரியாதை கிடையாதுங்க. அவர் வந்து டெல்டாவில் ஒரு எம்பி தொகுதி கேட்டாரு, திமுக கொடுக்கவே இல்லை. சரி மேலவை எம்பியா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க, மேலவை எம்பி கூட கொடுக்கல. சோ அதனால திமுக எதிராக பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கிறாரு, அதனால காங்கிரஸ் எப்படியாவது தவெக கூட கூட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி இல்லையா, ராகுல் காந்தி கிட்ட பேசி தமிழ்நாடு காங்கிரஸ் விஜய் கிட்ட கூட்டு வர முடியலன்னு வச்சுங்களேன், அந்த ராகுல் காந்தி கழிச்சு கடாச்சிட்டு தவேகால சேர்ந்துடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்காக தான் தொடர்ந்து போய் சந்திச்சுட்டு இருக்காரு அப்படின்னு வெளியிலிருந்து பேசினாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் வந்த பிறகுதான் காங்கிரஸ் கட்சியானது இவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்களாம். அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான ஆள் என்று விஜய் பார்க்கிறாராம். அது மட்டும் இல்ல, நம்ம ஓபிஎஸ் இருக்கலாம், அதுக்கப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கலாம், ஜான் பாண்டியனா இருக்கலாம், டிடிவி தினகரனா இருக்கலாம். இவங்கெல்லாம் நம்ம செங்கோட்டையன் வந்த பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கே வந்து பாத்தீங்கன்னா சம்மதித்தார்களாம். அதற்கு முன்பாக நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாங்க கூட்டணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தாராம். ஆனா யாருமே வரலையாம். ஆனா செங்கோட்டையன் வந்த பிறகு வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து சேர்ந்துகிட்டே இருக்காங்களாம். கூட்டணி பேச்சுவார்த்தையானது மும்முரமா நடக்கிறதா? இது வரைக்கும் 2 கட்ட பேச்சுவார்த்தையானது முடிஞ்சிருக்குதா? ஓபிஎஸ் கிட்ட கூட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குதுங்க, டிடிவி இடம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குங்க. அப்புறம் நம்ம ஜான் பாண்டியன், அப்புறம் நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி என்று சொல்லிட்டு யாரெல்லாம் என்டிஏ கூட்டணியில ஏற்கனவே இருந்தவங்களோ இல்ல அதிமுக கூட்டணியில இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கின்றார்களாம். இதுல நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் லக் என்று நினைப்பதற்கு இன்னொரு விஷயமும் காரணம் இருக்குதான். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தேமுதிக பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதெல்லாம் ஒரு துக்கடா கட்சி, கேப்டனால் தொடங்கப்பட்ட கட்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயுடன் கூட்டணிக்கு போகாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். நேத்து அரசியல் வந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்லாம் கேட்டாங்களாம். ஆனா செங்கோட்டையன் போன பிறகு நாங்க அங்க வரோம், எவ்வளவு தொகுதி தரீங்க அப்படின்னு பிரேமலதா கேட்டாங்களாம். விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு கேட்கறீங்களோ அவ்வளவு தொகுதி நாங்க தரோம் அப்படின்னு விஜய் அவர்கள் பிராமிஸ் பண்ணாராம். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொகுதி மட்டுமா கேட்பாங்க? அவங்களுக்கு தேவை பணம் தானே. அதனால ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் ரூபாய் கேட்டாங்களாம். என்னது, ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் ரூபாய் கேட்டாங்களாம்.
அதுக்கப்புறம் தேர்தல் செலவு இல்ல, தேர்தல் செலவு அதை விஜயா பாத்துக்கணுமா? அப்ப அந்த 20 லட்சம் ரூபாய், அந்த 20 லட்சம் ரூபாய் கழகத்துக்கான நிதி, அதுல இருந்து அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ண மாட்டாங்க. அதனால எத்தனை தொகுதி தெரியும், அத்தனை தொகுதிக்கும் தவேக்கா செலவு பண்ணணும். ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் ரூபாய் கழகத்துக்கு கொடுத்துடணும். அப்படி பார்க்கும்போது 20 தொகுதி கொடுக்குறாங்கன்னா 20 இன்ட்டு 20 கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 கோடி ரூபாயா. அதை விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு சும்மா கொடுத்துடணும். அதனால இத்தனை நாளும் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க இப்ப செங்கோட்டையன் வந்த பிறகு வராங்களாம். அதனால் தான் விஜய் அவர்கள் சொல்றாரு, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான ஆளு, அதிர்ஷ்டத்தை அள்ளிட்டு வந்திருக்காரு அப்படின்னு அடங்காத குஷியில் இருக்கின்றாராம். ஆனா இன்னைக்கு எந்த கட்சியெல்லாம் வந்து விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்களோ அவங்கெல்லாம் நினைப்பது ஒன்னே ஒன்று தான், செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நல்ல அனுபவசாலி, தேர்தல் களத்தை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியும். அது மட்டும் கிடையாது, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சீக்கிரமாக தேர்தலுக்கு தயார்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைத்து போன என்ற விஷயமானது நம்ம செங்கோட்டையனுக்கு தெரியும். அதனால அனுபவசாலியா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவேக்காவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாரு. அனுபவசாலி வந்துட்டாரு, இனிமே அந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பது தப்பு இல்ல. விஜய்க்கு ரசிகர்கள் இருந்தாலும் திக்கு தெரியாத காட்டுல தான் சுத்திக்கிட்டு இருந்தாங்க, அரசியல் என்னன்னு தெரியாம தான் சுத்திட்டு இருந்தாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்ததுனால நம்ம விஜய்க்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெத்து வந்திருக்குதான். அனுபவசாலிகள் அடுத்தடுத்து இணைவதனால கூட்டணி கட்சிகளுக்கும் நம்பிக்கை வந்திருக்குதான். அதனால இன்னைக்கு தவேகா ஒரு கட்டமைப்புக்குள்ள போகுதுன்னா எல்லாவற்றுக்கும் செங்கோட்டையன் தான் காரணம் என்று கூட்டணி கட்சிகள் நினைக்கின்றார்களாம். அதனாலதான் எல்லா கட்சியும் இப்ப பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கின்றார்களாம். சோ காங்கிரஸ்ல இருந்து தேமுதிக வரைக்கும் இன்னைக்கு நம்ம விஜய் இடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா செங்கோட்டையனுடைய வருகைக்கு பிறகுதானா. அதனால ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடங்காத குஷியில் இருக்கின்றாராம் நம்ம விஜய். என்ன பண்றதுங்க? ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் மூஞ்சில சாணி அப்புன மாதிரி கவலையாவே திரியிறாரு. திமுகவுக்கு போகாம இங்க வந்துட்டுமே, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறலாம்னா நம்மளுக்கு அரசியல் இருக்குமா என்று கஷ்டப்படுகின்றாராம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. உண்மையாவே நம்ம செங்கோட்டையன் அவர்கள் அதிர்ஷ்டசாலியா? உங்க கருத்தை சொல்லுங்க.